Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. vendhar T V நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். நகை வாங்குகிறீர்களோ புடவை வாங்குகிறீர்களோ எனக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக கல் உப்பும் சர்க்கரையும் அரிசியும் வாங்குங்கள். யாருக்காவது ஒருத்தருக்காவது நீர்மோரையாவது தானம் கொடுப்பது விசேஷம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு போகும். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பு. பொருள் சேர்க்கை ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் விற்பது வாங்குவதெல்லாம் அனுகூலத்தை தரும். மனதிற்கு பிடித்த ஒரு நல்ல செய்தி குடும்பத்திற்கும் வெளிவட்டத்திற்கும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி, செல்வாக்கு அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்களுக்கு அனுகூலம். செல்வாக்கு கூட கூட கண்டிப்பாக நல்ல விஷயங்களுக்கு ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டம் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். குடும்பத்திற்கு தேவையான சுபவிரயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுனத்திற்கு நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கண்டிப்பாக பொருள் சேர்க்கை, அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். லாபத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். பணவரவு கண்டிப்பாக ஏற்படும். உத்தியோகத்தில் கண்டிப்பாக அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல அனுகூலமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளே நன்மையை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்களுக்காகவே தர்க்கம் செய்து கொண்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அருமையும் நன்மையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது சிம்மத்திற்கு ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு புது அறிமுகத்தில் கோபதாபம் வேண்டாம். பண விஷயத்தில் சிறிது கரடுமுரடான நாளாகவே காணப்படுகிறது. வங்கி அட்டைகளை போட்டு தேய் தேய் என்று தேய்ப்பதை மட்டும் விட்டு விடுவது நன்மை தரும். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் உங்களுக்கு உண்டான விஷயத்திற்கு உண்ட முதலீடு செய்வது நன்மை தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த தடைப்பட்டிருந்த ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்து கொண்டாலும் அதிர்ஷ்டமும் அனுகூலமும் காணப்படும். கஜகேசரி யோகத்தின் கீழ் எல்லா விஷயமும் ஏற்றத்தை பெறுவீர்கள். தொழிலுக்கும் குடும்பத்திற்கும் தேவையான பொருள் சேர்க்கை மனதில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை துளாராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய தேவையை பூர்த்தி செய்வதே பல விதத்தில் நன்மை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, முதலீடுகள் அனுகூலத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான காலகட்டம் என்பதை விருச்சிக ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறைவதும், முதலீடுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படுவதும், பணவரவில் ஏற்றங்கள் ஏற்படுவதும், செல்வாக்கு, தொழில், உத்தியோகம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் மிகப்பெரிய நன்மைகளும் அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது மனதிற்கும் உங்களுக்கும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் சந்தோஷமும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். சுப விரயத்திற்கு உண்டான நல்ல செய்தி காணப்படக்கூடிய அமைப்பு. குடும்பத்திற்கு தேவையான ஒரு பொருள் சேர்க்கை சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். திடீர் பயணங்கள் ஏற்படுவது, உறவினர்கள் வருவது, நண்பர்கள் வருவது என்று ஒரு ஆனந்த போக்காக இருக்கும். செலவுகளுக்கு பஞ்சமில்லை என்றாலும் சந்தோஷ செலவாக ஏற்றுக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவது இன்றைக்கி நன்மை தரும். பொருள் சேர்க்கைக்கு உண்டான அற்புதமான காலகட்டம். உத்தியோகம் நிமித்தமாக திடீர் பயணங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைப்பது மனதில் ஒரு இதமும் சந்தோஷமும் காணப்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பத்திற்கு நன்மை தரும். பதட்டம் இல்லாமல் இருப்பது கும்பத்திற்கு இன்றைக்கு முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள், பெற்றோருடைய நீண்ட நாள் கனவுகள், பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தூக்கம் சோம்பல் அதிகமாக காணப்பட்டாலும் அதை உடனடியாக குளித்துவிட்டு அன்றைய பொழுதை ஆரம்பிப்பது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும் என்பதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.